ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
A B P Nadu நேயர்களுக்கு ஏபிபியின் தமிழ் வணக்கம். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி பகுதியில் செஞ்சி கோட்டையை மீட்போம் என நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் தலைமையில் நேற்று கண்டன ஆர்ப்பாட்டம் ஒன்று நடைபெற்றது. நேற்று மாலை நடைபெற்ற அந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்காக செய்தியாளர்கள் செய்தி சேகரிக்க சென்றுள்ளனர். மழை வரும் என்ற காரணத்தினால் போராட்ட களத்திற்கு சற்று தள்ளி இருந்தார்கள். ஒருங்கிணைப்பாளர் சீமான் மேடையில் பேச ஆரம்பித்தவுடன் செய்தி சேகரிக்க செய்தியாளர்கள் சென்றபொழுது அவருடைய பாதுகாவலர்களான பவுன்சர்கள் தடுத்து நிறுத்தி இருக்கிறார்கள். அப்பொழுது செய்தியாளர்களுக்கும் பவுன்சர்களுக்கும் இடையே வாக்குவாதம் பெருமளவு முற்றியது. அப்பொழுது மேடையில் பேச தொடங்கிய சீமான் கீழே இருக்கும் இந்த பிரச்சனையை பார்த்துவிட்டு கண்டும் காணாத போல் நின்று பேசிக் கொண்டிருந்தார். இதனைத் தொடர்ந்துதான் இந்த செய்தி வேண்டாம் என புறக்கணித்துவிட்டு செய்தியாளர்கள் வெளியேறும் சமயத்தில் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் மேடையிலிருந்து சடாரென கீழே இறங்கி வந்து மோதல் போக்கு நடந்த இடத்திற்கு முற்பட்டார். நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம் என கட்சி நிர்வாகிகள் பேசும்போது கட்சி நிர்வாகியின் ஒருவர் கன்னத்தில் பலாரென விட்டதனால் ஆஹ் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. குறிப்பாக அந்த இடத்தில் பார்த்தோம்னால் செய்தியாளர்கள் செய்தி வேண்டாம் என வெளியேறிய சமயத்தில் தான் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது சலசலப்பு நிலவியதால் அதனுடைய வெளிப்பாடே அங்க இருக்கக்கூடிய கட்சி நிர்வாகியை தாக்கினார். நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் வந்து செய்தியாளர்களை தாக்கியது போல ஒரு பிம்பம் தயார் செய்து அதனை வதந்தியாக பரப்பப்பட்டு வருகிறது. ஆனால் செய்தியாளர்களுக்கும் நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமானுக்கும் எந்த ஒரு மோதல் போக்கும் அங்கு நடைபெறவில்லை. அவர் தாக்கியது அவருடைய கட்சி நிர்வாகியை தான் தாக்கினார். கட்சி நிர்வாகி கட்சி நிர்வாகியை வந்து ஒருங்கிணைப்பாளர் தாக்கியதனால் அவர் எந்த ஒரு பெரிய விஷயமாக எடுத்துக்கொள்ளாமல் காவல் நிலையத்திலும் புகார் அளிக்கவில்லை. அந்த பிரச்சனையானது அந்த பொதுக்கூட்டத்துடனே முடிந்துவிட்டது. ஆனால் சமூக வலைதளங்களில் தவறாக பரப்பப்பட்டு வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.